மஞ்சளை போட்டுக்க மருமக வீடியோ எடுக்கவோ?
மஞ்சள் எடுத்துட்டு மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள் போடுங்க.
இந்த வீடியோவில் நம்ம சேனக்கிழங்கு பயிரிடுறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த பக்கமாக யதார்த்தமாக தான் வந்துக்கிட்டு இருந்தோம். இங்கே நம்ம மாமா வயலில் சேனக்கிழங்கு போட ஆரம்பித்தாங்க. அப்படியே மாமாட்ட சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிடுவோம் மாமா. இப்போ நம்ம தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் நிறைய எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த மாமா, இவங்க அந்த மாமாவோட தம்பி, விவசாயம் வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. விவசாயம் மாத்திரமே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிராமத்தில் பார்த்துருப்பீங்க, அதிகமாக விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் கிராமத்திலே பார்த்திங்கன்னா படிச்சுட்டு படித்த வேலைக்கு போகாமல் விவசாயம் தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விவசாயத்தோட முக்கியத்துவத்தை நம்ம இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா இந்த மாதிரியான ஊரடங்கு காலகட்டத்தில் நமக்கு பெரிய பெரிய கம்பெனிகளெல்லாம் வேலை பார்த்த எல்லாருமே வீட்டுக்கு போய் சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கேருந்து பண்ணதை விட வீட்டிலேருந்தே வேலை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்போ எல்லாருமே திரும்ப நம்ம வந்து தொட்ட ஒரே விஷயம் விவசாயமாக தான் இருந்துச்சு. இப்போது நிறைய வீடியோக்கள் இருக்குது, சமையல் வீடியோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். ஆனாலும் என்னாலையும் அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம கிராமத்தில் நடக்கிற விவசாயங்களை நிறைய பேருக்கு, அதாவது விவசாயம் பிடிக்கும், செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான சூழ்நிலைகள் அப்புறம் ஒரு சில விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஏதோ நம்ம பங்களிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாயத்தை எடுத்து வீடியோவை அப்லோடு பண்ணுவோம் அப்படிங்கிறதான் என்னோடய ஆசை. இதை பார்த்து நிறைய பேர் இப்போது சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சேனைக்கிழங்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷ பயிர். நம்ம நிறைய வீடியோ சேனைக்கிழங்கு பற்றி போட்டிருப்போம். இப்போ எங்கள் மாமா வயலில் தான் சேனைக்கிழங்கு கொடுத்ததை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவங்க பேர், மாமா பேர் ராமையா. எங்கள் ஊரில், அதாவது நான் சின்ன குழந்தையாக இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விவசாயம் மாத்திரமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, விவசாயம் பண்ணவங்களால் வேறு எந்த வேலைக்கும் இதில் லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி, அவங்க படிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக விவசாயம்னு ஆரம்பித்த விவசாய குடும்பத்தில் இருக்க யாராலையும் விவசாயத்தை விட்டுட்டு வெளியே போக முடியாது. நான் சின்ன குழந்தையா இருக்கையில் இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், மாமா விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா என்னோடய பெரிய ஆசை, மாமா வச்சு நம்ம தனியாக ஒரு வீடியோ, அதாவது புதுசாக கற்றுக்கிட்டவங்களுக்கு நிறைய விஷயம் மாமா வச்சே சொல்லணும் அப்படின்லாம் ஆசைப்படுவேன். கூடிய சீக்கிரம் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பெரிய பெரிய விவசாயிகள்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்டு எப்படி எப்படி பண்ணலாம், நஷ்டம் வராமல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வீடியோவாக அடுத்தடுத்து நம்ம அப்லோடு பண்ணுவோம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா விரலி, அதாவது சேனக்கிழங்குல உள்ள விதை கிழங்கு தான் எங்கள் ஏரியாவில் விரலின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு நம்ம கை விரல் மாதிரியே தான் இருக்கும். அந்த கிழங்கோட பெரிய கிழங்கு வரும், அந்த சைடில் இருக்க விதையை தான் உடச்சி போடுவோம். இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 4 அடி அந்த அகலத்துக்கு ஒரு தட்டு பிடிச்சிக்கிடுவாங்க. இதில் 4 குழி 3 குழி, அதாவது இடம் கம்மியாக இருக்க இடத்துல 3 குழி, அது ஒரு ஜானுக்கு ஒரு குழி அப்படிங்கிற விதத்தில் ஒவ்வொரு கிழங்கா அப்படியே அந்த குழியில் போட்டுக்கிட்டே போகணும். இதை பார்த்தீங்கன்னா பின்னாலேயே பெண்களை வச்சு அப்படியே விவசாயத்தில் பெண்களோட பங்களிப்பு இங்கே அதிகம். பின்னால் 2 பேர் அதை போட்டுக்கிட்டே போவாங்க, 2 பேர் இந்த மாதிரியாக அப்படியே அந்த விதையை எடுத்து வச்சு மூடிக்கிட்டே வருவாங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷ பயிர். இதில் இருந்து நமக்கு அடுத்து கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வட்டு, அதாவது ஒரு 100 கிராம்லேருந்து 200 கிராம் வட்டு வரும். இதை நம்ம ஸ்டார்டிங்கில் நிலம் தயார் பண்ணதை பார்த்திங்கன்னா நல்லா மாட்டுச்சாணம் இந்த மாதிரியே அதிகமாக வயலில் போட்டு நிலத்தை உழுது தயார் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா அந்த விதைகளை இப்படி போட்டு மூடணும். இது கரெக்டாக ஒரு வருஷம் நம்ம பராமரிக்க வேண்டியிருக்கும். நிறைய விஷயம் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுதேன். இந்த மாதிரியாக இப்போது மூடிக்கிட்டே வருவாங்க. இதிலிருந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்போ போடுற அந்த கிழங்கோட விதையை பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 40 கிராம் சைஸ் இருக்கும். இது நமக்கு நம்ம எந்த அளவுக்கு விவசாயத்தை தீவிரமாக பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுல நல்ல உரம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இதே 30 கிராம் கிழங்கே பார்த்திங்கன்னா 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இதிலிருந்து நமக்கு அடுத்த வருஷம் போடுறதுக்கான அந்த வட்டு 100 கிராம் 200 கிராம் சைஸில் வட்டு கிடைக்கும். அதை எடுத்து நம்ம மறுபடியும் ஒரு வருஷம் போடும்போது அது 4 கிலோ 5 கிலோ அந்த சைஸ்லேயும் நமக்கு வரும். எல்லோரும் விவசாயம் நிறைய கற்றுக்கிடுவோம்.
இப்போ நேற்று கூட மாமாட்ட கேட்டிருந்தேன், மாமா நம்ம இப்போ புதுசாக பேசி பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மாத்திரம் பேசுங்கய்யா, அப்படியே போக போக பழகிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியாக நம்ம அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு இதுலேயே நம்ம ஊத்தங்காய் வெட்டி போடுறது அப்படியான விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ நம்ம இதை விட தெளிவாகவும் மாமா விட்டு அந்த வயலில் இருக்க வயக்காரங்களை வச்சு நம்ம பேச வைப்போம். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்க. எல்லாரும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லுதேன், பார்க்கலாம்.